itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். தீவினைகள் அகன்று துன்பமும் துயரமும் வந்தடையாது பிறவி பெருங்கடலை எளிதாக கடக்க அருளும் திருத்தலத்தை தரிசிக்க உங்களை அழைத்து செல்வதில் itamilthaaiக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி செல்லும் சாலையில் விளநகர் கிராமத்தில் அமைந்திருக்கிறது துறைக்காட்டும் வள்ளலார் என்கிற அருள்மிகு உச்சிரவணேஸ்வரர் திருக்கோவில். இத்தலத்து இறைவியை வேயுறுதோழியம்மை தனது திருக்கரங்களில் சங்கு சக்கரம் ஏந்தி காட்சி தருகிறாள். புராண காலத்தில் விழல் புதர்கள் நிறைந்த வனமாக இருந்தமையால் விழல் நகர் என்று பெயர் ஏற்பட்டு பின்னாளில் விளநகர் என்றானது என்கிறது தல வரலாறு. தருமை ஆதீன அருளாளுகைக்கு உட்பட்ட பழைமையும் பெருமையும் வாய்ந்த சோழர் காலத்திய புராதன ஆலயம் இது. திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்றது. இந்த பகுதியில் 4 திசைகளிலும் அருளும் ஈசனுக்கு வள்ளல் என்றே பெயர். அதாவது கிழக்கில் உள்ள இந்த விளநகரில் துறைக்காட்டும் வள்ளல், மேற்கில் மூவலூரில் வழிகாட்டும் வள்ளல், தெற்கே பெருஞ்சேரியில் கைகாட்டும் வள்ளல், வடக்கில் மயிலாடுதுறையில் மொழிகாட்டும் வள்ளல் என பெயர் கொண்டிருப்பது சிறப்பு. தெற்கில் ஒரு நுழைவாயிலுடனும் கிழக்கில் சிற்ப வேலைப்பாடுகள் நிறைந்த 5 நிலை ராஜகோபுரம் கொண்டதாகவும் காணப்படுகிறது. இரண்டாவது பிரகாரத்தில் சிறிய நந்தி மண்டபமும் ஆஸ்தான மடமும் இருக்கின்றன. மூலவர் உச்சிரவணேஸ்வரர் கிழக்கு நோக்கியபடி காட்சி தருகிறார். இறைவன் கருவறை விமானம் அழகிய சிற்பங்கள் நிறைந்து இருப்பதை காணலாம். கருவறை கோஷ்டத்தில் காணப்படும் துர்க்கை மற்றும் திருமால் சிற்பங்கள் கலையழகுடன் காட்சியளிக்கின்றன. சோமஸ்கந்தர், ஆறுமுருகன், அருணாச்சலேஸ்வரர், நடராஜர், நவகிரகங்கள், சூரியன், பைரவர் ஆகியோருக்கும் சந்நிதிகள் உள்ளன. கோஷ்டத்தில் தென்முக கடவுள் சந்நிதியின் அருகில் வீணா தட்சிணாமூர்த்தி அருள்வது விசேஷம். கருவறையின் பின்னே கோஷ்டத்தில் லிங்கோத்பவருக்கு பதிலாக திருமால் அருள்கிறார்.
சம்பந்தர் ஒருமுறை இத்தலத்தை தரிசிக்க வந்தபோது காவிரியாறு கரைபுரண்டு ஓடுவதை பார்த்து கரையிலேயே நின்று பரிதவித்தார். துறை காட்டுபவர் யாரேனும் உள்ளார்களா என்று அக்கம் பக்கம் பார்த்தார். அப்போது வேடன் ஒருவன் தான் வழிகாட்டுவதாகவும் தன்னை பின்தொடர்ந்து வரும்படியும் சொல்லி ஆற்றில் இறங்கினான். சம்பந்தரும் அவனை பின்தொடர்ந்து ஆற்றில் இறங்க வெள்ளம் பிரிந்து அவர்களுக்கு வழிவிட்டது. மறுகரையில் பத்திரமாக சேர்ந்த சம்பந்தர் நன்றி சொல்ல வேடனை தேடிய போது அவன் மாயமாக மறைந்து விட்டதை கண்டார். வேடனாக வந்தவன் இறைவனே என்பதை புரிந்து கொண்டார். ஈசன் வேடனாக வந்து சம்பந்தருக்கு துறை காட்டியதால் அவர் துறை காட்டும் வள்ளலார் என்றழைக்கப்படுகிறார். இன்னொரு கதையும் உண்டு. முன்னொரு காலத்தில் அருள்வித்தன் என்னும் அந்தணன் இத்தல இறைவன் மீது அளவில்லாத பக்தி கொண்டிருந்தான். நாள்தோறும் இறைவனுக்கு மாலை கட்டி கொடுக்கும் தொண்டினை செய்து வந்தான். இவனது பக்தியை இறைவன் சோதிக்க விரும்பினார். ஒரு நாள் இவன் பூக்கூடையுடன் காவிரியாற்றை கடந்து வரும்போது ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடும்படி செய்தார். இதனால் கலங்கிய அவன் தன்னை பற்றி கவலைப்படாமல் இறைவனுக்குரிய பூக்கூடையை காப்பாற்றுவதில் மிகவும் கவனமாக இருந்தான். தலையளவு வெள்ளம் வந்துவிட்ட போதிலும் தன் கைகளால் பூக்கூடையை தலைக்கு மேல் தூக்கி பிடித்து கொண்டு தன் உயிரை பற்றி கவலைப்படாமல் இறைவனுக்கு செய்யும் தொண்டில் பங்கம் வந்துவிடக் கூடாது என்று கவலைப்பட்டான். அவனுடைய உறுதியையும் அன்பையும் கண்ட இறைவன் அவனுக்கு அருள் புரிந்து காவிரியாற்றின் வெள்ளத்தை கட்டுப்படுத்தி ஆற்றின் துறையை காட்டி அவனை கரையேறச் செய்தார். இதனால் இறைவன் துறை காட்டும் வள்ளல் ஆனார் என்கிறது தல வரலாறு.
கோவிலில் திருமேனிநாத குருக்களிடம் பேசிய போது,
நம பார்வதீபதயே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மயிலாடுதுறைக்கு அருகே உள்ள சிவஸ்தலம் திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற திருத்தலம். 1300 வருஷத்துக்கு முன்னாடி நிறுவப்பட்ட சிவாலயம் இது. இந்த ஆலயத்துக்கு ஆரம்ப காலத்தில் வரணுன்னா பக்கத்தில் காவேரி ஆறு ஓடுறது. அந்த ஆற்றை தாண்டி வந்து தான் இந்த சுவாமியை நாம் தரிசனம் பண்ணணும். அப்படி ஞான சம்பந்தர் வர காலகட்டத்தில் காவேரியில் ஜலம் நிறையா போச்சு. ரெண்டு பக்கமும் தர்ப்பக்காடு, எப்படி வர்றதுன்னு தெரியல. சுவாமியை பிரார்த்தனை பண்ணுறார். சுவாமி வேடன் ரூபத்தில் அந்த படித்துறையை காமிச்சார். அதான் தமிழில் துறை காட்டும் வள்ளல் அப்படின்னு பேர். தர்ப்பக்காட்டில் ஜபம் பண்ணதுனால உசீலவனேஸ்வரர்னு பேர். அதுக்கப்புறம் ஞானசம்பந்தர் வந்து 11 பாடல்கள் பாடியிருக்கார் இத்திருத்தலத்தில். சுவாமி சுயம்பு மூர்த்தி, ஒரு 1300 வருஷத்துக்கு மேலே உள்ள சிவலிங்கம். சுவாமியை பிரார்த்தனை பண்ணினா மன உறுதியை கொடுக்கக்கூடியவர். அருள் வித்தகன்கிற பக்தர் தினமும் விடியகாலத்தால் ஸ்நானம் பண்ணிட்டு அந்த பூக்களில் இருக்கிற மகரந்தத்தை தேன் பூச்சி எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த புஷ்பங்களை பறித்து கொண்டு வந்து சுவாமிக்கு டெய்லி சேர்ப்பாராம். ஒரு நாள் வரும்பொழுது காவேரியில் ஜலம் கம்மியாக இருந்திருக்கு. நடந்து வர நடந்து வர மூழ்கிற அளவுக்கு ஜலம் போயிருக்கு. அப்படியும் மன்னுடைய மனதை தளர விடாமல் அந்த பூக்குடைய தலைக்கு மேலே தூக்கின்னு வந்து சுவாமிக்கு சேர்த்தாராம். அதனால் இந்த சுவாமியை பிரார்த்தனை பண்ணினா மன உறுதியை கொடுக்கக்கூடியவர். அம்பாள் பேர் வேணுபுஜாம்பிகை. தமிழில் வேயுறு தோழியம்மைன்னு பேர். வெய்னா மூங்கில், மூங்கில் போன்ற தோல் அமைப்பை உடையவள். இந்த ஆலயத்தில் அம்பாள்கிட்ட என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டால் கையில் சங்கு சக்கரம் இருக்கும், மகாவிஷ்ணு சுரூபம். அதனால் நம்மளுடைய உத்தியோகம், தொழில், வியாபாரம் சிறப்பாக இருக்கணும், லட்சுமி கடாட்சம் நிறைவாக இருக்கணும்னா இந்த சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கலாம். சுவாமியும் அம்பாளும் மிகவும் சிறப்பு சக்தி வாய்ந்த ஸ்தலம் இது. அதோடு கூட இந்த ஆலயத்தை தரிசனம் பண்ணுறதுனால நமக்கு என்ன சிறப்பான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு கேட்டால், சுவாமியை பிரார்த்தனை பண்ணினா மன உறுதியை கொடுக்கக்கூடியவர். அம்பாள் கிட்ட வந்து வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் முதல் தடவையாக 11 தீபம் ஏற்றி சுவாமி அம்பாளை 11 முறை வலம் வந்து அம்பாள்கிட்ட வேண்டினோம்னா அதிசீக்கிர விவாகம், சத்சந்தான பிராப்தி கிடைக்கும். இதை ஒரு 5 வாரங்களுக்கு பண்ணணும். அதற்கு அடுத்தார் போல அதே வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் அம்பாளுக்கு அபிஷேகம் செய்து திருசிதி நாமாவளி 300 நாமாவளி பூஜை செய்து பருப்பு பாயசம் நைவேத்தியம் செய்து விநியோகித்தால் அதிசீக்கிர விவாகம், சத்சந்தான பிராப்தி கிடைக்கும் இந்த ஆலயத்தில். இது மிக சிறப்பு வாய்ந்த இத்தலம். அதோடு கூட நந்தியின் இடது பக்கத்தில் வன்னி மரம் இருக்குது இந்த ஆலயத்தில். 2020 27வது குருமகா சன்னிதானம் அவர்களுடைய முன்னிலையில் கும்பாபிஷேக சிறப்பாக நடைபெற்றது. அந்த வேளையில் பராமரிப்பு பணிகள் செய்யும் பொழுது அந்த வளாகத்துக்குள்ளேயே சனீஸ்வர பகவான் சிலை கிடைத்தது. நம்ம எப்படி சுவாமிக்கு வில்வம் பத்திரமோ அதே மாதிரி சனீஸ்வர பகவானுக்கு வன்னி தான் பத்திரம். அந்த வன்னி மரத்துக்கு கீழே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அந்த சனி பகவானை வாரந்தோறும் சனிக்கிழமையில எல் தீபம் ஏற்றி வழிபட்டால் நமக்கு சனி தோஷங்கள் விலகும். சனி திசையினுடைய குறைகள் நமக்கு படிப்படியாக குறையும். இது எல்லோரும் வந்து தரிசனம் செய்யக்கூடிய மிகப்பெரிய சிவாலயமாகும்.
இத்தலத்து சுவாமி மன உறுதியை அளிப்பவர். அம்பாள் திருமாலை போல சங்கு சக்கரம் ஏந்தியவள் என்பதால் 9 வெள்ளி ஞாயிற்றுக்கிழமைகளில் 11 தீபமேற்றி 11 முறை வலம் வந்து வணங்க வேண்டுவன அருளுவாள். குறிப்பாக லக்ஷ்மி கடாட்சம் பெருகும். அதேபோல் இந்த கோவிலின் மற்றொரு சிறப்பம்சம் வன்னி மரத்தடியில் இருக்கும் சனி பகவானை வணங்கி எள் தீபமேற்றி வழிபட்டால் அனைத்து விதமான தோஷங்களும் விலகும். குறிப்பாக அவிட்ட நட்சத்திரக்காரர்களும் கும்ப ராசிக்காரர்களும் வன்னி மரத்தை வழிபட்டால் வெற்றி மேல் வெற்றி சேரும். இங்கு அலங்கார மண்டபத்தில் தெற்கு நோக்கி விநாயகர் அருள்வது சிறப்பானதாகும். இந்த விநாயகரை வழிபட்டால் வாழ்வில் வரும் அனைத்து சங்கடங்களும் விலகும் என்பது திண்ணம் என்றார். இத்தலத்தை தரிசித்த itamilthaai நேயர்களுக்கு மிக்க நன்றி. மறுபடியும் மகத்தான ஓர் ஆலயத்தில் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது itamilthaai.